அது விழுந்தா ஏ யாத்து குதிரை பாண்டியே இந்தா வரி குதிரை உன் மகன் விழுந்துட்டியா வரி குதிரை கூட இந்தா யாத்து இந்தா வா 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 வாங்கிட்டு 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 வா இந்தா இந்தா வாங்கிட்டு வாங்கிட்டு வா இந்தா இந்தா இங்கிட்டு வா. தூ இங்கடி இருக்க கருவச்சி மகளே, அது நீ ஏற்கனவே மேய்ச்சலுக்கு வந்துட்ட. அது ரெண்டு பேர் நம்ம நண்டு மக ரெண்டு பேர் அக்கால தங்கச்சி ஒன்றா திருறாளுங்களா வாங்கடியே. நீ ரொம்ப புதுசாக வந்த மாதிரியே பாப்பாளுங்க கம்மா தண்ணியை. வாடா என்ன சார் வந்து கும்பா ஓடியா ஓடியா சித்தப்பு முடியா அங்கிட்டு போகிறாங்க வர எல்லாரும் நேரம் நீங்கள் மேற்க போகிறாங்க. நீ வாடத்து கூட்டத்தோட வந்துட்டேன் நானும் பார்க்கல. வர சித்தப்பு குட்டியை விட்டுட்டு வரேன் வரேன்டா குட்டியை விட்டு வரேன்டா. இவ்வளோ எப்படியோ ஒரு செம்பரி குட்டி ஓடியே வந்துருச்சு. உங்கள் இந்த இருக்க ஒரு கூட்டம் மறந்து விட்டியா? நீ வாடி கூட்டத்தோட ஓடியே வந்துடுற. போய் நான் விட்டுட்டு வரேன். ஓடு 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 ஆ ஓடு ஓடு. இன்றைக்கி அதுக்குள்ளே போயிட்டாங்கன்ட்டு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம நண்டு மகளையும் கருவாச்சி மகளையும் கூட்டு வந்துட்டேன். அவன் மூணு பேத்துக்கு நான் பேர் வைக்கல. நீ பகல நல்ல மேட்ச் இருக்குது, இருந்தாலும் கூடவே வரட்டும், ட்ரைனிங் எடுக்கட்டும். அவ்வளோக்கு அவளுக்கு சீக்கிரம் பேர் வச்சுருவோம். வாங்க ஆரம்பிப்போமா. ஆத்தாடி ஆத்தா இல்லை உள்ளே போயிடுச்சுங்க. என்ன வேகத்தில் பறக்கிறாங்க. ரெண்டே எங்கடி உன் பிள்ளை எங்க ரெண்டு ஓயிட்டாளுங்க, ஒன்னே கழட்டி விட்டு போயிட்டாளுங்களா? அந்த வேகத்தில் ரொம்ப புத்திசாலியாக இருக்கா ரெண்டு பேரும். இந்த ஓயிருக்காளுங்க இந்த இருக்காளுங்க ரெண்டு பேரும். அக்காலும் தங்கச்சி ரெண்டு பேரும் ஒன்றா தான் திருறாளுங்க. கத்த மாட்டாளுங்க. கத்துறெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுண்டே வித்தியாசமாக இருக்குது ரெண்டு பேர்த்துக்கும். இருங்கடி ரெண்டு பேத்துக்கு பேர் வைப்போம். உங்கள் அம்மா நெத்து திங்கிற ஆபத்தில் இருக்கா, உங்களை கண்டுக்கிற மாட்டான். ஏத்தே நெத்து பறக்குறீங்களா? ஏன் ஆத்தே நல்லா வீட்லேயே உங்களுக்கு எப்படி பறக்கி கொடுத்தேன். ஆ எல்லாம் வீட்டில் இருந்து வர மாட்டேன்ட்டீங்க ரெண்டு பேரும். பாரு வாயை பாரு, கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு எப்படி தின்றா பார்த்தீங்களா? இப்படி இருக்கு. நல்லா திண்டு பாடிட்டா இவ்வளோ. இவளோட நம்ம கருவாச்சி மகளோட இவளோட பேர் முத்தழகுன்னு வச்சுருக்கோம். முத்தழகு முத்தழகு என்னோட அண்ணன் பேர் தான் கரிகாலன். கரிகாலன் முத்தழகு. அவள் இறந்து போயிட்டேன் பையல, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். முத்தழகு பாரு, நான் அவ்வளோதானா நல்லா வாய் பாரு நல்லா நெத்து திண்டு பாடிட்டா பய உள்ள. உங்கள் ரெண்டு பேத்துக்கு பேர் மாடி. இவ இவ அக்கா, இவ தங்கச்சி. எனக்கே சரியாக கன்ஃபியூஷனாக இருக்குது. தின்றியாடி யாரு யார் தங்கச்சி தான் தின்றாளா? இங்கே பாரு யோத்தி வாய பாரு, இங்கே மூஞ்சியா காட்டுறி மூஞ்சியா காட்டுறி. இங்கே பாரு நான் திண்டு பழக எந்த நெத்து வேணுமா? ஓடியா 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 சாசா ஓடியா ஜூலியாம்மா கம்மா பாண்டி அம்மா பாண்டி வா. பாதி பேர் வந்துருக்கேன் முட்டா மரமாட்டியா கருவச்சே எங்கோ மாலை காணாமே. இவ தான் அக்கா. இவ பேர் வந்து ஜப்பான் பொம்மை. சரி பெரிய பொம்மை, அதாவது பெரிய பொம்மைன்னுவோம் ஜப்பான் பொம்மைன்னுவோம். ஏன்னா ஜப்பான் பொம்மை. தங்கச்சி எங்கே இருக்கா பயவில்? இவ்வளோ ரெண்டு ஒரே மாதிரி இருப்பாள். இவ தான் தங்கச்சி, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கா. இவ பேர் வந்து டோக்கியோ பொம்மை, சின்ன பொம்மைன்னுவோம் டோக்கியோ பொம்மை. அவள் ஜப்பான் பொம்மை, இப்போ டோக்கியோ பொம்மை. ரெண்டு ஒரே மாதிரி இருக்கீங்களா கேட்டுறீங்களா? எனக்கே கன்ஃபியூஷன் ஆகுது சில நேரத்தில். என்னாச்சே பட்டுக்குச்சாடா பார்த்துன்றா? அத்தே பட்டுக்குச்சு போல. நல்லா தோப்பு பொறுமையாக தின்றா காஞ்சனத்து. இப்போ தான் கோகோ ஒரு தடவை இப்படி தான் பட்டுக்குந்தா. எங்கே பாதி வாரம் காணுமே, என்ன வேரிஸ் நண்டு இன்னும் பூச்சியை காணாத வந்துட்டாளா பூச்சியே? எங்கிட்ட ரெண்டு பச்சை மேயிறதுனால பால் இன்னும் கொடுக்குறாங்க. இன்னும் சேர்த்து வச்சுக்கிறா பிள்ளை அரவணைச்சிக்கிறா, கழட்டி விடாம தான் இருக்கா. ஆனால் நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்தில் கட்டி விட்டுருவா. பாலை குறைச்சா நிப்பாட்டி நண்டு மேய்ச்சலுக்கு வந்தால் நிப்பாட்டி. வாடி முத்தழகு முத்தழகு அடிய முத்தழகு நடையும் பாரு. கருவாச்சி சின்ன பிள்ளை இருப்பா. கருவாச்சி கூட சின்ன பிள்ளை பிள்ளை இருக்க மாட்டேன், நல்லா வெடிப்பாக இருப்பாள். இப்போ இருப்பா கருவாச்சி. ஓ தரமாக யாரும் உன் பிள்ளை எவனுக்குமே இல்லடி. நம்ம இடியமன் வேற வெயில் இனிமேல் அதிகரிக்கும். ஒரு வாரத்துக்கு கடுமையான வெயில் இருக்குன்றாங்க. அதே மாதிரி தாங்க வெளுத்து அப்படியே பட்டு போட்டு நேற்றெல்லாம் மேட்டுக்காடு போனோம்ல, அப்படியே பசங்க அதுலேயே பயவில்லை எப்படா நிழல் தேடினாங்க அந்த அளவுக்கு. அதனால் செனக்குட்டியெல்லாம் தப்ப வயக்காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குது. இந்த நெல் எடுத்துட்டாங்க. அது தீர்ற வரைக்கும் செனக்குட்டியில் மேய்ப்பேன். அது தீர்ந்துருச்சுன்னா செனக்குட்டி எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மூணு இந்த மாயக்கா அந்த மசக்குட்டி எல்லாத்தையும் வீட்டில் போட்டு, ஏன்னா புல் இருக்குது, கொஞ்ச நாள் ரெஸ்ட் கொடுக்கணும். ஏன்னா இந்த வெயிலுக்குலாம் மேய்க்க கூடாதுங்க, தாங்காது. நம்ம மனுஷனை நம்மளால தாங்க முடியல, ஆடலை எப்படி தாங்குதோ. இருக்கு ஒரு ரெண்டு பேரும் மொசக்குட்டி இந்த நம்ம மாயக்கா இருக்காளுங்க, ரெண்டு பேரும் ஒன்றா தான் மேயிறாளுங்க. ரெண்டு பேரும் புலத்தாச்சி பிள்ளைங்க எப்படி தான் வெயில் தாங்குதுன்னு தெரியலப்பா, ரொம்ப கஷ்டம். நேற்றெல்லாம் இப்போலாம் ரொம்ப சொன்னகிட்டா மாயக்கா. வெள்ள மாட்டேன் டூ எங்கடா உள்ளே இருக்க? நானும் பார்க்கல பையன் உள்ளே எங்கண்ணா உள்ளே போய் செந்துட்டு நீ தான் கடிப்பியா? உள்ளே போய் நெத்துறா அவரியா? எந்த புதற்குள்ளே இருக்கியான் பாரு, விட்டுட்டு போ தெரிஞ்சுட்டே வாங்க முடியா. ரெண்டு காஞ்ச பழம் கடிச்சிட்டு அப்படியே வயக்காடு போவோம். அவரோட ஆடு இன்னும் வரல, ஒரு வேளை வந்துட்டாரான்னு தெரியல. வயக்காடு பக்கம் நம்ம போய் அங்கே வயக்காடில் போய் பார்த்தா தான் தெரியும். இன்றைக்கி வைக்க சுருட்டிடுவாங்க அன்றைக்கி. என்ன யாரு கத்துறது? ஏ ஆத்தே பின்ன ஒரு சப்பான் பொம்மையும் டோக்கியோ பொம்மையுமா? வா ஓடியா ஓடியா வாடி நடத்துற நண்டே கூட்டுக்கு வா. ஏ கொம்பா, உன் பக்கத்தில் யாரா புதுசாக இருக்கா? ஆத்தடியாத்தான் நம்ம முத்தழகோட பெரிய மைக்ஸ் மாயக்காவோட பெரிய சவுண்டு பார்ட்டியாக இருக்க போல. யார் இது புதுசாக இருக்கீங்க நீ ரெண்டு பேரும்? ஆ ரெண்டும் கரும்பு வருது என்ன? ஆத்தே பயப்படாதீங்க, நான் கொம்பா ஒன்றையிலும் பாதி தாண்டா இருக்குது. ஆத்தாடி ஆத்தா யார் தீ வச்சாங்க தெரில, ஃபுல்லாக அப்படியே கருகி போச்சுங்க. மழை பெஞ்சா கொஞ்சம் கொஞ்சம் புல் தழுக்கும். மழை பெய்கிற வரைக்கும் ரொம்ப சிரமம் தாங்க இந்த ஏரியாவில். பாருங்க ஒன்றும் கிடையாது, தீ பிடிச்சி இது வரைக்கும் வந்திருக்கு. எங்கிட்ட அதை தாண்டி வரல, தாண்டி வந்துச்சு ஃபுல்லாக கறி இருக்கும். எந்த அளவுக்கு தீ பிடிச்சிச்சு. ஏய் ஆத்தே அம்மாவை காணோமா? ஆத்தே சப்பாம் நம்மா ஏட்டோ ஓகே போம்மா. இதுதான் தங்கச்சி இந்த பக்கம் இருக்கேன். என்ன காணோமா? ரெண்டு பேரும் நல்லா காத்தாடி காற்றுல சில்லு சில்லு நல்லா தூங்கி கிடப்பீங்க. பையன் இன்னைக்கு வெயிலில் வந்து கூட்டு விட்டாங்களேன்ட்டு. சப்பான இந்தா இங்கே வாடி பொம்மை, பெரிய வேலை இந்த அங்கே வாடி பொம்மை. காதை பாரு, காதாண்டி அப்படியே பொம்மை கணக்கா நிற்பாங்க. அதெல்லாம் பொம்மை வச்சு என்ன வரு வருவா. அவங்க அம்மா எங்கேயுமே இருக்க மாட்டான், அவங்க அம்மா ஊர் சுற்றிட்டு வருவா. அத்தே இவர் இழைக்கிறாள் ரெண்டு பேரும். ஓடு கூட கூட கூட்டுக்கிட்டே ஓடு ஓடு ஓடுறி முத்தழகு. உங்கள் அம்மா கருவாச்சி விட்டுறாத. நீ அங்கிட்ட எங்கிட்ட வயக்காட்டில் எங்கிட்டு போகிறேன்னு தெரில. நீங்கள் என்ன ஒரு நாள் கத்திக்கிட்டே வாங்க. அங்கே ஒரு குரூப் வந்துக்கிருக்கு கண்ணுமே. எங்கே போயிட்டு அவளுக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் போய்க்கிருக்காங்க. இவங்க நம்ம பெரிய ஆடு ரெண்டு இங்கிட்டு போய்க்கிருக்கு. எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். முன்னாடி போகிறது நம்ம கிரேசி. ஒரு ஆள் கூட வரமாட்டீங்களே, உங்களை எப்படி ஒன்று சேர்க்கணும் பாரு. இந்தா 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 மரத்தை தட்டி தட்டி விட்டா வரும். இந்தா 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 ஓட நெத்து நிறைய அவளுக்கு. ஆத்தே இங்கே பாருங்க எப்படி நெத்து. ஆத்தே ஆத்தே ஊடிய ஊடியா ஒரு பிறக்க முடியல வாங்க. வராங்க வராங்க வராங்க. ஊடிய ஊடிய இந்தா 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 இப்படி சொன்னா தான் வருவாங்க. இவங்க ஒன்று சேர்க்க முடியாது, நம்ம கத்துனா வரமாட்டாங்க. இந்தா நெத்து நிறைய நெத்து ஊடிய ஊடியா. சில நேரத்தில் ஏமாற்றணும், என்ன செய்ய, ஆளுகளை ஏமாற்றி ஒன்று சேர்த்தா இல்லாட்டி எங்கிட்ட ஓடி பேர் விட்டுட்டு போயிடுவோம். அப்புறம் அதுக்கு ஒரு பஞ்சாயத்து. வா ஓடி ஓடி நிறைய நேரத்து இருக்கு. வா யாத்தே கொம்பு ஓடியாரியா பாரு உசுரை கொடுத்துக்கிட்டு. இந்தா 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 இங்கே நெத்து இந்தா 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 சும்மா தான் தட்டி விடணும், வேறு வழி இல்லை. வா வா ஒன்று சேருங்க ஒன்று சேருங்க, எல்லாத்தையும் வருவோம். எல்லாத்தையும் எண்ணிக்கிறணும், எங்கிட்டு போயிடுச்சுன்னு தெரியல. நண்டே ஓடி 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 இந்தா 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 இந்தா. ஆ அவ்வளோங்க. நெத்து பறக்கிட்டீங்களா? ஒரு நெத்து கூட இருக்காதுடா தெரியல. வா முத்தலகே, ஏன் யாத்தையை விட்டுட்டாங்க? எங்கே தூக்கிட்டேன் நீ பாட்டுக்கு மரத்துக்கல? ஏன் யாத்தையை விட்டுட்டு போகிறாங்க? ஓடி எப்படியா அத்தே நடைய பாரு. தண்ணியை குடிக்காதுன்னு சொன்னால் கேட்குறியா? தண்ணியை பிடிச்சி நல்லா குடிச்சிட்டா. வா வா எல்லாம் ஒரு ஓடி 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 இந்தா இந்தா. எதுக்கு இப்படி விழுந்தடிச்சு போகிறாளா நம்ம ஸ்கைஃபாலு? எத்து அங்கே தின்னவே இல்லையா? மற்ற ஆட்டுக்கெல்லாம் பேசாமல் போகிறாங்க, எல்லாம் திண்டாங்க. அவள் தின்னல பாரு, நீ ஓடு. கே எப்படி ஓடுறா பாரு, நீ ஓடி, நீ எங்கே போனாலும் நெத்து கிடைக்காது, நீ ஓட்டு வா. நீ எப்படி அமைதியாக வராங்க. வைக்க சுருட்டுற சத்தம் கேட்குதுங்க. வைக்க சுருட்ட ஆரம்பிச்சிட்டா நினைக்கிறேன் சீக்கிரமாகவே. ஆமாம் அந்த டிராக்டர் சுருட்டிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு பக்கம் நின்று தனியாக மேய்ப்போம் அந்த முழுக்குள்ளே. அப்படியே முழுக்குள்ளே வாங்க. இன்றைக்கி இங்கிட்டலாம் போக வேணாம், இன்றைக்கி இந்த பக்கம் போக வேணாங்க. இப்படியே மடக்கி இந்த முழுக்குள்ளே போனோம்னா நேற்று மேஞ்ச மாதிரி சூப்பர் குளக்கம்பு இருக்குது. நம்ம பழைய நடுக்கிணறுக்கு வந்துட்டாங்கப்பா. பழைய பிளேஸு, ஒரு வேப்ப மரத்துக்கிட்ட ஒரு சின்ன கிணறு இருக்கும் பாரு, அந்த இடத்துல வந்தாச்சுங்க. அது ரொம்ப நாள் வெயில் காலத்தில் அங்கே தான் நம்ம எப்பயுமே ஸ்டே பண்ணுவோம். இந்த இருக்காங்க அந்த வேப்ப மரமும் அதே தான். மாடு எல்லாமே இந்த ஒரு மரத்துலேயே வந்து எல்லாம் படுத்துக்கிறோம். இந்த நல்லா சுருட்டி முடிச்சிட்டாங்க. ரெண்டு டிராக்டர் சுருட்டுது போலங்க. சுருட்டி முடிச்சிட்டாங்க. இந்தா சுருட்டிக்கிருக்கா. வா வா தா தா, நான் தைரியமாக அந்த முள்ளுக்குள்ளே போயிட்டு வாங்க. நல்லா குளக்கம்பு இருக்குது. இதெல்லாம் இப்போ தொட மாட்டாங்க. அந்த குழம்பு தான் ரொம்ப முக்கியம். இந்த வேப்ப மரம் தாங்க. எப்படி இருக்குது பிளேஸு. அப்படியே வேப்பங்குள்ளெல்லாம் உகுந்து உகுந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுச்சு. இன்னும் ஒரு ஆடு மாடு கூட இல்லை. நம்ம தான் ஃபஸ்ட்டாக எங்கிட்டாவது ஒரு இடத்துல போய் நான் பசங்க எல்லாத்தையும் மேய்ப்போம். இந்த இடம் நல்லா பிளேஸ் குளு குளுன்னு இருக்குங்க. மதியம்லாம் அங்கே தான் தங்க விடலாம் பசங்களை. வா வா வா. இந்த பழுன்னு பார்த்தீங்களா, இப்போ நெல் பறக்கிறதுல இவ்வளோ இனத்தை தான் செய்யுது. வந்து ரெண்டு குலை கொம்பை கடிச்சோமா வச்சோமா இருக்காம நெல்லை நல்லா பறிக்கிருக்க. நல்லா சுட்டிட்டாங்க இந்த ஏரியா ஃபுல்லாக. பரவாயில்ல, நமக்கு பயப்படாமல் மேய்க்கலாம். வைக்கல் உழப்பு எதுவும் இல்லை. நேராக போய் அந்த முள்ளுக்குள்ளே விட்டுருவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான வைக்கல், சுத்தமாக சூப்பர் வைக்கலுங்க. இதெல்லாம் நல்ல ரேட்டு. எனக்கு தெரிஞ்சு அப்படியே அறுத்தோன்னே கட்ட ஆரம்பிச்சாங்களா, எனக்கு தெரிஞ்சு அதிக ரேட்டு போகுங்க. இந்த மாதிரி வைக்கலாம் கிடைக்காது. நல்லா வைக்க செம்மையாக இருக்கு பார்த்தியா, பச்சை பசேன்னு இருக்கா. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாமே வாடிப்பட்டி ஏரியா சைடு போயிடும். மதுரையோட எப்படி சொல்ல வடக்கு பக்கம் அந்த ஏரியாவில் அதிகமாக வச்சுருப்பாங்க, வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏ பாப்பி, பைலட் பாப்பி, நீயும் உங்கள் அம்மா மாதிரி நல்லா நெல் பறக்கிருக்க, அடி வாங்க போப்புற, ஒழுங்காக நல்லா மேய் வாரு. அப்படி கொடியை கொடி கடிக்கிறா பாரு. அதான் நல்லா பிள்ளை காலுக்கு நம்ம டைனோசரஸ். ஒரு டிராக்டர் அங்கே ஒரு டிராக்டர் இருக்கா, ரெண்டுமே சரு சரு இன்னும் ஒரு ஒரு குண்டு தாங்க இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மணி நேரத்தில் முடிச்சிருவாங்க. காலங்காலத்தில் ஆரம்பிச்சிட்டாங்க போல, ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் அதான் ஃபுல்லாகவே கட்டிட்டாங்க. வாங்கடா பசங்களா, நல்லா பிரியாணி இருக்குடா. அட்டி தாங்க நல்லா பிரியாணி. இங்கே பாருங்க, இந்த இடத்துல நல்லா குழம்பு இருக்குங்க. ஏய் ஜப்பான் பொம்மை, டோக்கியோ பொம்மை பாத்தியாடி, இங்கே எப்படி விதவிதமான பிரியாணிகள், வித்தியாசமான கறி குழம்புகள் நல்லா திண்டுங்க. இந்த மாதிரி பிரியாணிலாம் கிடைக்காது அக்காலும் தங்கச்சியும் நல்லா தின்னாண்டே. பரவாயில்ல நண்டே. ஏ பழுனே, ஏ ஆத்த கண்ணை கட்டியிருக்க, வகுறு ஊத போகுது போ. ஏற்கனவே கம்மா பாண்டி வேறு வகுறு ஊற்றிக்கிட்டே இருக்கு, என்னன்னு தெரில. நேற்று எங்கிட்ட திண்டு விட்டானு தெரில. இந்த ஓரத்துலேயே மேய்ஞ்சிக்கிறேன். அந்த அந்த ஓரத்தில் எங்கிட்ட கண்ணை கட்டியிருந்தா அந்த பாபி ஒருத்தி நல்லா நெல்லை திண்டு பழகிட்டாளுங்க. பாபி அட்டி இந்தா வரேன் பாரு. ஏ அத்தை இந்த வரேன் குட்டியா ரொம்ப சேட்டப்ப கூடி போச்சு பாபியே. இந்த இருக்கு அவரு கம்மா பாட்டி. ஆனால் மெய்ரி என்ன தெரியல, ஆனால் வகுறு பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க. எனக்கே பயமாக இருக்குது. மூஞ்சியும் பாலும் பார்த்தீங்கன்னா இந்தா கம்மா பாட்டி மொத்த கட்டி எப்படி இருக்கு ஒரு வகுறு ஃபுல்லாக நடக்கும்போது பார்த்தேன். இப்போ என்ன தெரிஞ்சு கொஞ்சம் ஒன்றுக்கு இருந்தானா சாணி போட்டேன் சரியாக போகுங்க. என் பயமாக தான் இருக்குது. அதை நல்லா பறக்கூடாமல் எங்கனே மடக்கி நிப்பாட்டிருக்கேன். அவரோட ஆடு இருந்தால் அங்கிட்டு வந்துக்கு இருக்குது. அப்படியே சேர்ந்து ஒன்றா இதில் மேய்ப்போம். ஓய் ஏ மூலி திரிசா ஏ மிக்கி இங்கிட்டா போயிட்டு வரீங்க? நானும் பார்க்கலங்க. எல்லாம் வந்துட்டேன் நினச்சிக்கிருக்கேன். எல்லாத்தையும் ஒரு தடவை என்னென்னு வேற பைபிள் எல்லாம் வந்துட்டான் நினச்சிருக்கேன். இங்கே ஒருத்திய பாருங்க, யாத்தே நாக்கு வெளியே வருது. ஏ யாத்தே இங்கே ஒரு சாமி ஆட்டம் ஆடியாடியே, இந்த ஆட்டம் பேய் ஆட்டம் ஆடிக்கிருக்கேன். இங்கே ஒரு இங்கே ஒரு யாத்தே யாத்தே இத்தனை கழிச்சு வந்து நாக்க பாரு. யாத்தே நல்லா வருவீங்க. நடல நில்லு. இங்கிட்ட ஒருத்தி படுத்து கிடத்தாலே நம்ம முத்தலை. என்ன யா யாத்தே நீ இருக்கியா? ஒன்றும் பார்க்க மாட்டேனா? சரி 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 பாடு நல்லா படு. இப்படியா வெயிலில் படுப்ப?
கிறுக்கி நிழலில் பறி, ஏதாவது ஒரு நிழல்ல இது வாடி, ஏதாவது நல்ல நிழல் பார்ப்போம். இந்த புதற்குள்ளங்கிட்ட படுறி, படு, இதில் உள்ள படு, இதில் தான் உனக்கு நல்லா நிழல் குளு குளுன்னு இருக்கும். கொஞ்சமாக நிழல் தங்கு. நம்ம பனைமரம் எம்புட்டு புல்லு இருந்தாலும் மொதல் இந்த நல்லா இங்கே மாதிரி கோவலம் குடி தின்னு இதை வா தின்னு சீக்கிரம் ஓத்த நொப்பிக்க. நீ உள்ளே இறங்கிட்டாங்க வச்சியா? அதான் நான் சொன்னேன் ரெண்டு பேர்த்தையும். இந்த மூணு பேர் பய இந்த பாபிலாம் பைலட் பாபி சேட்டை எட்டு போட்டு நீ அதை விட நல்லா இப்படி திண்டு பழகினா சத்தியம் பண்ணிக்கு மேய மாட்டீங்க. ரொம்ப கெட்ட பழக்கம் பழகிட்டீங்க, மோசமான கெட்ட பழக்கம். ஓடு. ஏ மச்சான மச்சான் ஒன்று சேர்ந்துட்டீங்களா? வெள்ளை மாட்டை டூ குதிரைப்பாண்டி என்னடா திண்டுக்கு இருக்க? இந்த காஞ்ச கொலையை கடிச்சிக்கிறியா? டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா வாடினது. இதை வாது கடி மண்ணா கிண்ணா தின்றாது நீ வாட்டுக்கு. அங்கே நான் அந்த முள்ளுக்குள்ளே போவோம். இன்னும் அவரோட ஆடை காணோம். இந்த முள்ளுக்குள்ளே கொஞ்ச நேரம் மடக்கி விடலாம். போ அப்படியே நேராக போ. அந்த கரடி போயிட்டா பழுந்து போயிட்டு அந்த முள்ளுக்குள்ளே போங்க. இதுலேருந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகிக்கிங்க. ஓடி ஓடி அங்கிட்டு வா. அந்த இந்த இந்த ஏ வாடா போயிட்டே போகிறாங்க வர்றா நேராக போகிறாங்க. இதுலேருந்து அது நல்லா ம நிழல் கொஞ்சம் நின்றுக்கிட்டே மேயலாம். சின்ன கொட்டி நல்லா நின்றுக்கிறோம். பெரிய ஆடு மேயிறது மேயும். வறு பொம்மையை விழுந்து பிறண்டு உள்ளே விழுந்து போகிற புல்லுக்குள்ளே அவளையே முங்கிக்குது. ஏ டோக்கியோ பொம்மை, சின்ன பொம்மை, பெரிய பொம்மை, எங்கிட்ட அம்மா விடாமல் இருக்காளுங்க. அப்படி பரவாயில்ல, இன்னும் பாசமாக வச்சிருக்க நடுத்தரு நண்டு. ஊறி நண்டு நெல் அப்புறம் பறக்கலாம். ஊறி ஊறி ஊறி. ஆ வரப்பு புள்ள கடிங்க நல்லா கடமாட எனக்கா கடிங்கடி. இதெல்லாம் நல்லா வரும். அப்படியே கறி குழம்பு கன்னைக்கு ஆடு இருக்கு. வரப்பு புல்லு தின்னுச்சுன்னா அருகு கடிக்கணும். கடிக்கிற அப்புறம் நண்டு இப்படி கடிக்கணும். அப்படி கடிச்சா தான் ஆடுக்கு நல்லா பால் கீழ் ஊறும். நல்லா தின்றவ திண்டுக்க. அங்கிட்டு போகிறேன் போய்க்க, வர்றவங்க வந்துக்குங்க. ஏ ஜப்பானு டோக்கியோ எல்லாம் நெல்லுங்க. முத்தழகு நல்லா நல்ல குளுக்குளுன்னு இருக்கா, செம்ம குளுக்குளுன்னு இருக்கு. நல்லா ரெண்டுக்குங்க. இந்த அருக்கா நெல் எப்படி சிந்தி கிடக்கு. இந்த நல்ல பிறக்க ஆடுக அப்படியே வெள்ளாடு அப்படியே ரெட்டியாக இருக்குங்க. நல்லா சிந்தி ஒன்று ஒன்று சிந்தி விழுகும். இந்த ஓரத்தில் தான் ராவுற ஆளுங்க. இந்த ஒருத்தி மட்டும் தான் பரவாயில்ல, பரப்புலேயே மேயிறா. அப்படியா என்ன எப்படி நிற்கிறீங்க? ஏ யாத்தே புதுசாக போகிற மாதிரியா? ஓடியா வாங்க, ஓடியா து து ஓடு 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 போய் கூட்டத்தோட மேய்வீங்களா நீங்களும்? மேய்ஞ்சிக்கு இருக்கிற பசங்க ரெண்டு ஒன்று சேர்ந்துருச்சு. ஒரு வழியாக ரெண்டு பேரும் ஆடு ஒன்று சேர்ந்துருச்சு. வா வா நீங்கள் வா. நான் எங்கிட்டு வந்துட்டு அங்கிட்டு போகிறீங்க? ஏ அத்தை ஓடி உள்ளே போய் ஒன்றா சேர்ந்து மேய்ங்க. ஓடு ஓடு வாங்க ஓடியா. நீங்கள் மட்டும் நின்றுறீங்க. ஓடியா ஓடியா ஓடியா. இதெல்லாம் போயிட்டாங்க. திருப்பி அந்த வழியே திரும்புது. வாங்க ஓடியா. ரொம்ப ரெண்டு பேரும் பண்ணிக்கிறீங்க. ரெண்டு பேரும் என்னத்தை ஆராய்ச்சி பண்ணுறீங்க? ஆ என்னத்தை ஆராய்ச்சி பண்ணுறீங்க? ஓடியா வா. இந்த தின்றீங்க ரெண்டு பேரும். ஆ ஏ அத்தை இன்னும் களவாண்டுறீங்க ரெண்டு பேரும். ஆ என்னத்தை தின்றீங்க ரெண்டு பேரும்? ஏன் ஏன் இந்த மொசக்குட்டி நெல்லுங்க. ரெண்டு மேய்ங்க நிழலே அடைய மாட்டேங்குது. பைய பிள்ளைங்க ஒழுங்காக மேய மாட்டேறாங்க. தண்ணி தாக எடுக்குது. அதுக்கு தான் போய் பார்க்க போகிறாங்க. கிணத்துக்குள்ள எதுவும் வாய்க்கால தண்ணி இருக்க மாட்டேன். இல்லாட்டினா நேராக கம்மாய்க்கு தான் போகணும். இல்லைங்க எங்கனே அடைங்க. தண்ணி இங்கனே இருக்குங்க. இந்த இடத்துல தண்ணி மோட்ரு ஓடுது. கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க விட்டு நம்ம அதுக்குள்ளே கேப்பில் சாப்பிட்றணும் வேறு. கொஞ்சம் நேரம் நல்லா நில்லுங்க. இவங்க நிற்க மாட்டாங்க. யாரா அது விழுந்தா? ஏ யாத்து குதிரை பாண்டியே இந்தா இந்தா இருடா வரண்டா. கிணத்துக்குள்ள வந்துடாடா. இது வரி குதிரை உன் மகன் விழுந்துட்டியா? வரி குதிரை கூடியா இந்தா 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 இந்தா. ஏ யாத்து இந்தா வா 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 வாங்கிட்டு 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 வா. இந்தரா இந்தரா இங்கிட்டு வா இந்தரா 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 இங்கிட்டு வாடா இங்கிட்டு வாடா. இந்தா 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 வா வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. இந்தா இந்தா இங்கிட்டு வா தூக்குறேன். வா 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 இங்கிட்டு வா. யாத்து தாகத்துக்கு விழுந்துட்டான்டா. வா வா இந்தா வாடா வாடா வாடா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இந்தா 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 வாடா வாடா வா வா. எப்படிரா விழுந்த? கிறுக்கா கிறுக்கா வாடா வாடா. இந்தா வரண்டா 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 வாடா வாடா. கழுத்தை பிடிச்சி தூக்கணும் தான் உண்டு. வாடா அவளை தான்டா ஏட்டுடா. ஆ திட்டு தான்டா. கிறுக்கா எங்கிட்டாவது ஏறிக்கிறது. ஏறா மலை ஏறா ஏறா ஏறா. தே பழைய கணக்கில் வந்து ஏறுறா.
ஒன்றும் இல்லை போடா, வெயில் நின்றா போடா. ஏறா ஏறா ஏறா, கால் வலிச்சு போச்சு போய் வலிக்கு. ஏறா ஏறா, ஒன்றும் இல்லைடா, ஏறா ஏறா ஏறா. அத்தே தண்ணி நல்லா பழைய தண்ணிங்க, மோசமான தண்ணிங்க. இது ஏன்டா வந்த, ஏன்டா கிறுக்கா தண்ணியை வர குடிச்சு விட்டேன் இப்படியே உள்ள. போடா போடா, வெயில் நின்றா போடா போடா, சோ போடா, போடு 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 சோ போடா. தண்ணி மோசமாக குடி குடிச்சுட்டேன் போடா போடா. இருக்கிற பிரச்சனையில் இது வேறு பய உள்ள எப்படி குதிரை பண்ணி விழுத்தியா. பழைய தண்ணி எதுவும் காய்ச்ச கீச்ச வருதான்னு தெரிலங்க. இந்த மேலே ஏற்றிருக்கேன், அந்த போயிருக்கான், அந்த போகிறான் பாருங்க, அந்த போகிறானா. வெயில் நின்றா சரியாக போகும். யாருக்கு அம்மா பண்ணிக்காம கிணத்துக்கிட்ட யாரும் போயிடாதீங்க, என்ன நில்லுங்க. எப்படா உள்ளே விழுந்தேன்னு தெரியல, கத்தி குமிச்சு விட்டேன். அந்த அதிலே விழுந்து எப்படியே விழுந்திருப்பான் போல. ரெண்டு வா சோறு எடுத்து வச்சே பயவில் உள்ளே தவிர்த்து எங்கிட்டோ கொஞ்சம் தூக்கிட்டேன். இருந்தாலும் அந்த பழைய தண்ணிக்கு எதுவும் என்ன செய்தான்னு தெரில. எப்படியோ ஒரு வழி சாப்பிட்டேன். இன்றைக்கி டின்னர் முடிச்சிருக்கேன், லஞ்சை முடிச்சிருக்கேன். என் பசங்களை தண்ணிக்கு விடணும். என்ன விட்டு இங்கே ஒரு மூன்றாம் அமைச்சரை பாருங்க. அதில் விலை விழுந்தா தாங்க மாட்டேங்க, தண்ணி தாங்க மாட்டேன். அவ்வளோ மோசமான தண்ணி. போக போகங்க பழைய இடத்துக்கு வந்துட்டாங்க பசங்க. நம்ம படத்துக்கு இந்த ஓடையில் தண்ணி இருக்குமாண்டு பழைய இடத்துக்கு இந்த பக்கம் வந்து பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை, போங்க மரத்தில் கொஞ்ச நேரம் நில்லுங்க, கொஞ்ச நேரம். வெயில் படு போடு கெட்ட போடு போட்டுக்கு இருக்குது. இப்படி வந்தீங்கன்னா முருங்கை மரத்தை தான் பேன்னு பார்ப்பீங்க, சும்மா இருக்க மாட்டீங்க. இந்த நிற்கிறதுல தண்ணி குடிச்சிட்டு அவாடுக்கே கத்தாமல் நல்லா நில்லுங்க, ஆடுவே பேசாமல். தண்ணி தாங்க இன்றைக்கி பசங்க அரை உரை குடிச்சிருக்காங்க. எந்த ஆடு சரியாக தண்ணி குடிக்கல வேறு. அதனால இந்த அங்கிட்டு கொஞ்சம் கிடைக்கிற நிழலே ஒவ்வொரு மணலே மாடுகளை நிப்பாட்டி நிப்பாட்டிட்டு வெயில் குறைஞ்சிக்கு இருக்குது. மணி நாலு மணிக்கிட்ட ஆகுதுங்க. மறுபடியும் ஒரு ஆள் அங்கிட்டு விட்டுட்டு அப்படியே நேராக கம்மாயி போய் தண்ணி விட்டுருங்க. ஏன்னா தண்ணி குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது ஐம்பது ஆடுக்கிட்ட ஒரு ஆண்டா தண்ணி குடிக்க மதிய தண்ணி. இன்றைக்கி தண்ணியை சரியாக குடிக்கல. நேராக அங்கிட்டே பற்றி விடுவோம், கம்மாய்க்கு தான் போகிறோம். குதிரை பாண்டி நீ நீச்சடிக்க அந்த கிணறு தான் கிடச்சாரா? மனுஷன் தவிக்கிருக்காடா. இந்த கிணறு தாங்க பைப்பில் உள்ள விழுந்தது. பாடு தவிக்கிருக்கேன். ஏன்டா நான் காஞ்சிருச்சு, நல்லா உணர்ந்துருச்சு. நல்ல குடி கிடக்குங்க பாருங்க, அப்படியே ரணமாக கிடக்கு. நல்லா தின்றவ திண்டுக்குங்க, வீட்டுக்கு போட்டத்தில் பிரித்து மேய்ச்சிக்குங்க. பாம்பை மேய்ச்சா நல்லா மேயலாம். உழப்புது, ரொம்ப போட்டு உழப்புது. நல்லா புல்லு கொடியாக கிடக்கு. குடி குடி இப்படி தான் கண்ணா கட்டுறது. இந்த ஒழுங்கா போகும்போது எனக்கு வா, அந்த ஒன்று தான். வா வா ஓடியா ஓடியா, இந்தா இந்தா நண்டே. இல்லை ஓடி போச்சு நண்டே. நீ நண்டு எங்கே நினைக்கிறேன்? ஓடி நண்டே, வீட்டுக்கு போயிருக்காங்க. எப்போ திண்டுக்கிருக்க? ஓடு வாங்க. பூச்சி கோச்சேன் ஆத்து இன்னைக்கு ரொம்ப மேய்ஞ்சிட்டீங்க. ரொம்ப செமிக்கிறது சுக்காரிச்சு ஊற்றுவோம் இன்றைக்கி. நல்லா சுக்காரிச்சு ஊற்றுவோம். நான் பூச்சி செமிக்க மாட்டேங்க, ரொம்ப ரொம்ப மேய்ஞ்சிட்டீங்க. வாங்க களைச்சி போயிருப்பீங்க, ரெஸ்ட் எடுப்போம். வாங்க வாங்க போக முடியாது கண்ணு மையே. நிறைய என்ன இப்போ என்ன நம்ம டீம் ஏன் டீம் காணமாடா, நான் பாதி பேர் முன்னாடி போச்சு. சரி நண்பர்களே, நேற்று நல்லா மேட்டுக்காடு மேட்சில் போயிட்டு இன்றைக்கி நம்ம வயக்காடு மேட்சில் முடிச்சாச்சு. நல்லா சரியான வேட்டை. இப்போ இவ்வளோ குதிரை பாண்டியும் நல்லா நீச்சடிச்சு பழகிட்டான். ஏகப்பட்ட சம்பவமாச்சு. அதே போல் ஆடுகளுக்கு இன்றைக்கி வயிறு நல்லா புடச்சிக்கிச்சு, அந்த அளவுக்கு சாப்பிட்ருக்காங்க. சுக்காரிச்சு ஊற்றணும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்றைக்கி. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு கறி விருந்து பிரியாணி, அப்புறம் என்னது சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுப்பாங்க வாங்க. அதனால் அந்த வீடியோ தொடர்ந்து படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காதவங்களும் லைக்கை போட்டு விட்ருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திக்குவா. வரட்டா அப்பம்மா, பாய். கொஞ்சம் போய் தேடணும் ஆடுகளை. பா பா பா.